அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, சர்வ வல்லமையுள்ள அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் பொழியட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவின் முன்னிலையில் நமது வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகம் போன்றது. அதிலுள்ள ஒவ்வொரு பக்கத்தையும், ஒவ்வொரு வரியையும், ஒவ்வொரு எழுத்தையும் அவன் அறிவான். நாம் ரகசியமாக்குவதையும் வெளிப்படையாக்குவதையும் அவன் அறிவான். இந்த உணர்வு நமது வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் இருப்பது அவசியமாகும். பல சமயங்களில் மக்கள் பார்க்கும் இடங்களில் நாம் மிகவும் நல்லொழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் வெளிப்படுத்துகிறோம். ஆனால் யாரும் பார்க்காத நமது தனிப்பட்ட தருணங்களில், உதாரணமாக நாம் குளிக்கும்போதோ அல்லது கழிவறைக்கு செல்லும்போதோ, இந்த ஒழுக்கங்களை நாம் எவ்வளவு தூரம் கடைப்பிடிக்கிறோம் என்று எப்போதாவது சிந்தித்ததுண்டா? இஸ்லாம் நமது வாழ்க்கையின் அனைத்து துறைகளையும் தொட்டு செல்லும் ஒரு முழுமையான வாழ்க்கை நெறியாகும். நமது வணக்கங்கள் பள்ளிவாசலோடு மட்டும் நின்றுவிட வேண்டியவை அல்ல. மாறாக நமது வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவையும் அல்லாஹுவுக்கான இபாதத்தாக, அதாவது வணக்கமாக மாற்ற நம்மால் கழிய வேண்டும். அதற்கு அவசியமான ஒன்றுதான் அவனுக்கு முன்னால் வெட்கப்படுவது, ஹயா. நமது பேச்சின் முக்கிய தலைப்பு குளிக்கும் போதும் மலஜலம் கழிக்கும் போதும் பேண வேண்டிய சில ஒழுக்கங்களைப் பற்றியது. இது மிகவும் அற்பமானதாக தோன்றலாம். ஆனால் இது நமது ஈமானின் மற்றும் தக்வாவின் ஆழத்தை வெளிப்படுத்தும் விஷயங்களாகும். நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை தத்துவம், மானத்தை மறைப்பது மனிதனின் கண்ணியத்தின் ஒரு பகுதியாகும். அது மற்றவர்கள் முன்னிலையில் மட்டுமல்ல, நாம் தனிமையில் இருக்கும்போதும் கடைபிடிக்க முயற்சிக்க வேண்டிய ஒன்றாகும்.
குறிப்பாக நாம் குளிக்கும்போது ஒரு பாதுகாப்பான மூடப்பட்ட அறைக்குள் சல்லை கழிவறையின் கதவை மூடிவிட்டு நிற்கிறோம். அங்கே நம்மை காண வேறு யாரும் இல்லை. அந்த சூழ்நிலையில் முழு நிர்வாணமாக குளிப்பதில் தவறு இருக்கிறதா என்று பலர் நினைக்கலாம். ஆனால் இஸ்லாமிய அறிஞர்கள் இந்த விஷயத்தை மிகவும் தீவிரமாக அணுகியுள்ளனர். மாபெரும் இமாம் நவவி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது மஜ்மூ என்ற நூலில் மிக தெளிவாக ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறார்கள். மக்களின் முன்னிலையில் அவுரத்தை மறைப்பது கட்டாயமாகும். ஆனால் ஒருவர் தனிமையில் இருக்கும்போது கூட, உதாரணமாக குளிக்கும்போது, தனது அவுரத்தை மறைத்துக் கொண்டு குளிப்பதே மிகவும் சிறந்தது. இதைத்தான் அஃதல், மிக சிறந்தது என்று கூறுவார்கள். ஏன் அப்படி சொல்லப்படுகிறது? அதற்கு காரணம் மிகவும் எளிமையானது. நம்மை காண மனிதர்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நம்மை எப்போதும் கண்டு கொண்டிருக்கும், நமது ஒவ்வொரு நிலையையும் கண்காணித்துக் கொண்டிருக்கும் ஒரு சக்தி இருக்கிறது. அது நமது ரப்பாகிய அல்லாஹ்.
பரிசுத்த நபி முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ் மூலம் நமக்கு இதை கற்றுத்தருகிறார்கள். அவர்கள் கூறினார்கள், நீங்கள் மனிதர்களுக்கு முன்னால் வெட்கப்படுகிறீர்கள், அவர்கள் முன் நிர்வாணத்தை வெளிப்படுத்த தயங்குகிறீர்கள். ஆனால் அதையும் விட வெட்கப்பட நீங்கள் அதிக கடமைப்பட்டவன் அல்லாஹ் ஆவான். எவ்வளவு அழகான உபதேசம் இது! நமது வெட்கம், நமது ஹயா, அது மனிதர்களுக்கு காண்பிப்பதற்காக மட்டும் இருக்கக்கூடாது. மாறாக அது அல்லாஹுவுக்கு பயந்தும் அவனை நேசித்தும் கொண்டதாக இருக்க வேண்டும். நமது உடலையும் ஆரோக்கியத்தையும் அழகையும் தந்தது அல்லாஹ். அந்த உடலுக்கு நன்றி செலுத்த வேண்டியது அதை கண்ணியமாக பேணுவதன் மூலமாகும். மூடிய அறைக்குள்ளிருந்தாலும் நமது ஔரத்தை ஒரு சிறிய துணியாலாவது மறைத்து கொண்டு குளிப்பது அல்லாஹுவிடம் நமக்கு இருக்கும் மரியாதை மற்றும் வெட்கத்தின் ஒரு பகுதியாகும். இதுபோலவே மலஜலம் கழிக்கும்போது பேண வேண்டிய ஒழுக்கங்களும் மிக முக்கியமானவை.
பலர் கழிவறைக்குள் நுழைந்தவுடனேயே ஆடைகளை உயர்த்தி நிர்வாணத்தை வெளிப்படுத்தியபடியே அமர்வார்கள். ஆனால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஆதாப், அதாவது ஒழுக்கம், அப்படியல்ல. மலஜலம் கழிக்க அமர விரும்பும்போது பூமிக்கு மிக அருகில் அமரும் நிலைக்கு வந்தவுடன் மட்டும் ஆடையை உயர்த்துவதும், தேவை முடிந்தவுடனேயே அதை தாழ்த்துவதும் நபி வழியாகும். முன்கூட்டியே நிர்வாணத்தை வெளிப்படுத்திக் கொண்டு அமர்வதை இஸ்லாம் ஊக்குவிக்கவில்லை. இதன் பின்னணியில் பல ஹிக்மத், அதாவது ஞானங்கள் உள்ளன. அதில் ஒன்று ஷைத்தானின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள், மனிதனின் அவரத்திற்கும் ஜின்களின் கண்களுக்கும் இடையிலான திரை பிஸ்மில்லா என்று கூறுவதாகும். கழிவறைக்குள் நுழையும் போது ஓத வேண்டிய ஜிக்ரை கூறி இந்த ஒழுக்கங்களையும் பேணத் தவறினால் நமது நிர்வாணத்தை ஷைத்தானும் தீய ஜின்களும் காண வாய்ப்பு ஏற்படுகிறது. இது அவர்களின் தீங்குகளுக்கும் தொல்லைகளுக்கும் நம்மை ஆளாக்க வாய்ப்புள்ளது. பல சமயங்களில் மக்களுக்கு காரணமில்லாத சோர்வும் மன உளைச்சலும் ஏற்படுவதற்கான காரணங்களில் ஒன்று இதுபோன்ற விஷயங்களில் காட்டும் அலட்சியம் என்று அறிஞர்கள் விளக்குவதை காணலாம். ஆகவே சகோதரர்களே, கழிவறைக்குள் நுழையும் போது இடது கால் வைத்து நுழையுங்கள். நுழைவதற்கான ஜிக்ரை ஓதுங்கள். தேவைகளை நிறைவேற்றும் போது பேண வேண்டிய ஒழுக்கங்களை கடைபிடியுங்கள். அதன் பிறகு வலது கால் வைத்து வெளியேறுங்கள். வெளியேறிய பின் ஓத வேண்டிய ஜிக்ரை ஓதுங்கள். இந்த ஒழுக்கங்கள் அனைத்தையும் நமது வாழ்வின் ஒரு பகுதியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். குளிக்கும்போது ஒரு சிறிய துணியால் அவரத்தை மறைக்க நாம் பழகிக் கொள்ள வேண்டும். இது நமது வாழ்வில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். அல்லாவை பற்றிய நினைவையும் உணர்வையும் நமது எல்லா நிலைகளிலும் தக்க வைத்துக் கொள்ள இது நமக்கு உதவும்.
நினைவில் கொள்ளுங்கள், நமது ஒவ்வொரு செயலும் ஒரு இபாதத், வணக்கமாகும். நாம் உறங்குவது கூட இபாதத், உணவு உண்பதும் இபாதத், ஏன் கழிவலைக்கு செல்வது கூட இஸ்லாம் கற்றுத்தந்த ஒழுக்கங்களை பேணிச் செய்தால் அது அல்லாவிடம் நற்கூலி பெற்றுத்தரும் ஒரு புண்ணிய செயலாக மாறுகிறது.
அல்லாவிடமுள்ள வெட்கமும் மரியாதையும் நமது உள்ளங்களில் எப்போதும் இருக்க வேண்டும். நாம் தனிமையில் இருக்கும்போதுதான் அல்லாஹ் நம்முடன் மிக நெருக்கமாக இருக்கிறான் என்ற உணர்வு நமக்கு வேண்டும். நமது எல்லா ரகசியங்களையும் அறிந்த ரப்புக்கு முன்னால் தான் நாம் நிற்கிறோம் என்ற சிந்தனையுடன் நமது ஒவ்வொரு தனிப்பட்ட தருணமும் அமைய வேண்டும். எனவே நமது வாழ்க்கையில் இத்தகைய சிறிய விஷயங்களில் கூட கவனம் செலுத்துவோம். அவரத்தை மறைக்கும் விஷயத்தில் குளிக்கும் போதும் சரி, மற்ற நேரங்களிலும் சரி, நாம் அதிக கவனம் செலுத்துவோம். நாம் அல்லாவுக்கே அதிகம் வெட்கப்பட வேண்டியவர்கள் என்ற முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உபதேசத்தை நாம் உறுதியாக பிடித்துக் கொள்வோம். சர்வ வல்லமையுள்ள அல்லாஹ் அவனது மார்க்கத்தை சரியான முறையில் புரிந்து கொள்ளவும் வாழ்வில் செயல்படுத்தவும் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன்.